ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இன்னைக்கு சொல்ல போகிற உண்மை சம்பவம் திருச்சிக்கு பக்கத்தில் விராலிமலையில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்தது. விராலிமலையைச் சேர்ந்த லட்சுமி என்றவங்க 30 வயது நிரம்பியவர். அவர் திருச்சியில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேஷியராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி போயிட்டு வருவாங்க. விராலிமலையிலேருந்து திருச்சிக்கு போயிட்டு வருவாங்க. அவருடைய கணவர் முருகன் உள்ளூர்லேயே வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார். லட்சுமியோட அம்மா பெயர் பாக்கியம், அப்பா பெயர் சிவானந்தம். அவங்களுக்கு ஒரே மகள்ன்றதுனால அவங்களும் இந்த குடும்பத்தோடையே வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. லட்சுமி தன் சம்பாத்தியத்தை வச்சு அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வந்தாங்க, ஒரு குறையும் இல்லாமல். சிவானந்தத்துக்கு சுகர் பேஷண்ட்டு, 20 வருஷமாக அவருக்கு டயபிட்டிஸ் இருக்குது. வேலை தவறாமல் மாத்திரைகள், அதுவும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறதுனால அங்கேயே வரும்போது ஃபார்மசியில் விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க மெடிசன்ஸ் எல்லாமே. உணவு சமைக்கிறதும் அப்பாவுக்கு தகுந்த மாதிரி பத்தியமாக சர்க்கரை இல்லாமல் இப்படியெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் அவரும் ஆரோக்கியமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி விடிய காலையில் எழுந்திரிச்சுக்குவார். பல் தேய்ச்சி காப்பி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போவார். ஒரு 2 மைல் 3 மைல் நடந்துட்டு வருவார். அது அவருடைய அன்றாட வாடிக்கையாக மாறிப்போச்சு. மாத்திரைகள் ஒழுங்காக சாப்பிட்றது, உணவு கட்டுப்பாடு, வாக்கிங்கு, இதனால் அவருடைய சுகர் லெவல் எப்போவுமே கண்ட்ரோலாகவே இருந்தது. அதில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, திருப்தி. அது ஒரு மார்கழி மாதம், நல்ல பனிமூட்டம் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் விடிய காலையில் மூடு பனியும் இருந்தது. எதிர வர்றவங்க தெரியாதபடி பனி. இவர் வாக்கிங் நிறுத்த முடியாத, அதனால் மப்ளர் எடுத்து தலையில் நல்லா போத்திக்கிட்டு, ஒரு போர்வையால் ஒரு சால்வை எடுத்து போத்திக்கிட்டு வெளியில் போயிட்டார் வாக்கிங்கு. போய் திரும்பி வரும்போது பார்த்தா எதிர்பாராத வாகனம் மோதி அங்கேயே இறந்துட்டார். மண்டையில் அடிபட்டுடுச்சு அப்படின்னு தகவல் வருது. எந்த வாகனம் மோதிச்சு, எப்படி இவர் வந்தாரா, குறுக்க வந்தாரா, யாருக்கும் ஒன்றும் தெரியல. பணியில் யாருக்கு தவறு பண்ணாங்கன்னு புரியல.
பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் அழறாங்க. பார்த்து அந்த உடலை பார்த்து அழறாங்க. விபத்துன்றதுனால போலீஸ் கேஸ் ஆகி போகுது. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு உடற்கூறு ஆய்வு முடிஞ்சு பத்திரமா வந்து அந்த உடலை எடுத்துக்கிட்டு வந்து நல்லா தடபுடலாக செலவு பண்ணி அடக்கம் பண்ணுறாங்க. லட்சுமிக்கு, மகள் லட்சுமிக்கு மனசு ஆறவே இல்லை. இந்த விபத்து மட்டும் நிகழாமல் இருந்திருந்தால் இன்னும் 10 வருஷத்துக்கு குறையாமல் அப்பா உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லி மாஞ்சி போயிட்டாங்க. அம்மா பாக்கியம் மட்டும் அழுது கண்ணீர் வடிச்சிட்டு அப்புறம் ஓரளவுக்கு மனசு தேத்திக்கிட்டாங்க. வயசாகி தான் போனார், என்ன பண்ணுறது, மரணம்ன்றது ஒரு ஒரு ரூபத்தில் ஒவ்வொருத்தருக்கு வரும், என்ன நமக்கு எழுதி வச்சதோ அதுதான் நடக்கும் அப்படின்னு வேதாந்தம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. சிவானந்தம் இறந்து போயிட்டார் இல்லையா, அவருடைய ஃபோட்டோவை பெருசாக செய்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் ஹாலில் வச்சு மாலை போட்டு எப்போவுமே விளக்கு எரியிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அணையா விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அது அவங்களுடைய குல வழக்கம். கர்ம காரியமெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சில நாள் கழித்து ஒரு நாள் ராத்திரி படுத்திருந்த அவர் மனைவி பாக்கியம் திடீர்னு முழிப்பு வந்து எழுந்துருக்கிறாங்க. எழுந்து சமையல் அறைக்கு போய் கிச்சனில் வந்து வெந்நீர் வைக்கிறாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து, குடி தண்ணி எடுத்து அதை சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லி மகள் லட்சுமி எழுந்து வந்து பார்க்குறாங்க. அம்மா கிச்சனில் இருக்காங்க. ஏம்மா நள்ளிரவில் என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அப்பா சுகர் மாத்திரை கேட்டாருமா, அவருக்கு வந்து வெது வெதுப்பாக தண்ணி வேணும், வெந்நீர் வேணும்னு கேட்டார், அதுதான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. யார் கேட்டது அப்படின்றாங்க மகள். அப்பாம்மா, உங்கள் அப்பா தான் கேட்குறாரு, வெந்நீரில் தானே அவர் மாத்திரை போடுவார், உனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. எப்போம்மா கேட்டார்? இப்போ தாம்மா வந்தார், இப்போ தான் என்னை எழுப்புனார், நான் தான் இப்போ தான் வந்து தண்ணி சூடு பண்ணுறேன் அப்படின்னு. ஐயோ அம்மா, அப்பா தான் செத்து போயிட்டார் விபத்தில், உனக்கு ஞாபகம் வரலையா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு சட்டுன்னு உரைக்குது, மிளகா காரம் மாதிரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் புரியுது. இதுக்கப்புறம் வந்து மறுநாள் அந்த அம்மாவை படுக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி அம்மாவோடையே சேர்ந்து இவங்களும் படுத்து தூங்குறாங்க, துணை எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தா அதே மாதிரி போய் அவங்க வந்து தண்ணி வைக்கிறாங்க, தன்னிலை மறந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போது அன்னைக்கும் சமாதானப்படுத்தி கூட்டு வந்துட்டாங்க. இவங்க ஏன் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே புரியல. அப்பா வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்குது, தண்ணி கொடுன்னு கேட்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க அவங்க.
அதுக்கப்புறம்தான் இவங்களுக்கு புரியுது, இந்த மகள் லட்சுமிக்கு அப்பா வந்து இங்கேயே இருக்கார் போல இருக்குது, ஆவியாக இருக்கிறது நல்லதா கெட்டதா, ஏன் அவர் போக வேண்டிய இடத்துக்கு போகலை, நம்ம வீட்டிலேயே இருக்கார் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் வந்து 2 நாள் கழித்து அவங்க வந்து தற்செயலாக பார்க்கும்போது அப்பாவுடைய ரூம், படுத்திருந்த ரூமு, அவர் கட்டிலில் வந்து அவர் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு காட்சி தெரியுது சில நொடிகள். அதுக்கப்புறம் அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, நமக்கு கண்டது கனவா இல்லை பிரமையா உண்மையா அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஏன் பயம், நம்ம அப்பா தானே அப்படின்னு சமாதானமாக நினைக்கிறாங்க. இருந்தாலும் அப்பா இல்லையே, அப்பா வந்து போயிட்டார், ஒரு நிலை மாறிட்டார், அடுத்த நிலையில் இருக்கார், உடல் இல்லாமல் இருக்கார், அந்த நிலையில் என்ன பண்ணுவாரோ, நமக்கு ஏதேனும் பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு ஒரு அச்ச உணர்வு வருது. இதெல்லாம் தாண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டாங்க. யாருக்கிட்டேயும் சொல்லலை, தன் கணவர் உள்பட யாருக்கிட்டேயுமே சொல்லலை. ஆனாலும் அவங்களுக்கு மனசில் குழப்பம் அதிகமாகிடுச்சு. கணவர் கூட கேட்குறாரு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, உங்கள் அப்பா இறந்ததுலேருந்து ஒன்றுமே சரியில்லையே உனக்கிட்ட அப்படின்றாரு. இல்லைங்க, கொஞ்ச நாள் ஆகுங்க அப்பாவை மறக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் போக போக சரியாயிடுங்க அப்படின்னும் போது அவர் கேலி பண்ணுறாரு, அப்பாவை எப்படி மறக்க முடியும் உன்னால், நீ தான் செல்ல பொண்ணாச்சு அவருக்கு அப்படின்றார். மறக்கிறதுன்னா நான் எப்படிங்க மறக்க முடியும், இந்த மூச்சு உள்ளவரை மறக்க மாட்டேன், அவருடைய நினைவுகள்லேருந்து விடுபடுறதுக்கு நாளாகும்னு சொன்னேன்னு சமாளிக்கிறாங்க இவங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து அவங்க, அதாவது மகள் லட்சுமி, எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதியில் நேரில் வந்துட்டாங்க. அவங்க சொன்ன சம்பவங்களை தான் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வச்சேன். ஐயா என்ன சொன்னாருன்னா, அவங்க அப்பா வந்து கண்ட்ரோல்டாக வச்சுருந்தார் இல்லையா சுகரை, மாத்திரை மருந்து மாத்திரை உணவு கட்டுப்பாடு வாக்கிங்குன்னு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலே. இறந்துட்ட பிறகும் அவருக்கு வந்து அந்த நினைவுலேயே இருக்கார். ஆவி நிலையில் இருக்கோம், நம்ம இறந்துட்டோம், உடல் இல்லைன்றதை விட சுகர் மாத்திரை சாப்பிட்லையேன்ற ஒரு கவலை தான் அவருக்கு அதிகமாக இருக்குது. அதுக்காகத்தான் உணர்வுகளாக வந்து உணர்வு மூலமாக அந்த அம்மாவுக்கு தன் மனைவி கிட்ட சொல்லி மாத்திரை கேட்குறாரு. இதுதான் நிகழ்ந்துச்சு அப்படின்னும்போது இந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வீட்டில் இருக்கிறாரு போல் இருக்கு, நானே பார்த்தேன், சில நொடிகள் தான் தெரிஞ்சுது, அப்புறம் உருவம் மறைஞ்சு போச்சு, என்கிட்ட ஒன்றும் பேசலை அப்படின்றாங்க. அது நல்லதா கெட்டதா நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்றார். பல நூறு ஆத்மாக்கள் அந்த மாதிரி இருக்கிறது உண்டு வீட்டில், தான் வாழ்ந்த வீட்டில். நேற்று வரையிலும் உங்கள் அப்பா இன்னைக்கு உடல் இல்லைன்றதுக்காக அவர் இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வர்றது தப்புன்னு நினைக்கக்கூடாது, அது நினைக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டார்.
இல்லைங்க, எனக்கு தெரியல, அதனால தான் கேட்டேன். எனக்கு அப்பாவானால் ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னா அவர் நிரந்தரமாக எங்கள் கூடவே இருக்கட்டும் இறந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் சொல்கிற சில பரிகாரங்களை செய்யுங்க, உங்கள் அப்பா கிட்ட நானே பேசுகிறேன், இந்த மாதிரிலாம் மிரட்டக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு நான் நிலையை உணர வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் சித்தரையா. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன பரிகாரமெல்லாம் வந்து நாங்கள் ரிட்டனில் எழுதி கொடுத்து அனுப்பினோம். அதெல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகு இப்போ படிப்படியாக மாற்றங்கள் வந்து அவங்க அப்பாவுடைய தொந்தரவு எதுவும் இல்லை, காட்சி கொடுக்கறது இல்லை, அம்மாவையும் வந்து எதுவும் வந்து சுகர் மாத்திரை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு இப்போ மன உறுத்தல் என்னன்னா, அப்பா வந்து நம்ம வீட்டிலேயே இருந்தவர், நம்ம தான் பரிகாரம் பண்ணி விரட்டி விட்டோமோ, சென்னைக்கு போய் பார்த்துருக்க கூடாதோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் மனசில். அதையும் சொன்னாங்க. நான் இதை கேட்டுட்டு எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு புரியல, சிரித்தா தப்பாக நினச்சிக்க போகிறாங்கன்னு நாங்கள் சும்மா இருந்துட்டேன். நான் செய்தது நியாயம்தானே, நீங்களே சொல்லுங்கள். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
இசை ஞானி என்று போற்றப்படுபவரும் ராஜ்யசபா எம்பியுமான இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் இருந்த மருத்துவமனையில் சில தினங்களுக்கு முன்பு காலமானார் என்றது நம்ம நேயர்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அவர் பற்றின தகவல் டிவிலையும் ரேடியோவிலையும் சொல்ல ஆரம்பித்த உடனேயே எனக்கு வந்து மெசேஜஸ் வர ஆரம்பிச்சிது. அந்த அம்மாவுடைய நிலைமை என்ன, ஆத்மா நிலைமை என்ன அப்படின்னு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க நம்மளோட நேயர்கள். அது அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க இன்றைக்கி தான் வந்து நான் சித்தர் ஐயா கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார், விதிப்படி தான் மரணம் நிகழ்ந்தது, விதிப்படி வரவேண்டிய நோய் வந்தது. ஆனால் வயது கம்மின்றதுனால, 47 வயசுன்றதுனால அவங்களால தன்னுடைய மரணத்தை ஜீரணிக்க முடியல, ஏற்றுக்க முடியாமல் தவிக்கிறாங்க, அழறாங்க அப்படின்னார். இன்னொன்று சொன்னார், இலங்கையில் வந்து இருந்து உடல் விமானத்தில் எடுத்து வரப்பட்ட போதே அந்த விமானத்திலேயே அந்த ஆத்மாவும் பயணம் செய்தது. உடல் எங்கெங்கு செல்கிறதோ அங்கெல்லாம் தங்கியிருந்து, அதாவது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த போது வீட்டிலிருந்து தன் உடலை பார்த்து அழுது கொண்டிருந்தது. உறவினர்களெல்லாம் பெற்றோர்களெல்லாம் நம்மளுடைய உடலை பார்த்து அழுகிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கும் அழுக வந்துடுச்சு அதிகமாக.
இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு புரியாத ஒரு நிலைமை அவங்களுக்கு. உடல் சொந்த ஊருக்கு பண்ணைப்புறத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த வாகனத்திலே அமர்ந்து கொண்டு சென்றது அந்த ஆத்மா. இப்பொழுது அங்கேயே தான் இருக்கிறது, தன் உடலுக்கு அருகிலேயே இருக்கிறது. அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல சில தினங்கள் ஆகும். அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி மத சம்பிரதாயப்படி செய்வாங்க. செய்யக்கூடிய காரியங்களுக்கு அப்புறம்தான் படிப்படியாக தன்னிலை உணரும். அதுக்குள்ளே அவங்களுடைய பித்திருக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்களும் சமாதானப்படுத்துவாங்க, தன்னிலை உணர வைப்பாங்க அப்படின்னு சொன்னார். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாயில் சமீபத்தில், அதாவது ஒரு வாரத்துக்குள்ள ஒரு விபத்து. அதில் கண்டெய்னர் லாரி மோதி தீப்பிடிச்சிது. ஒரு ஆசிட் ஏற்றிக்கிட்டு வந்த ஒரு லாரி தீப்பிடிக்குது. கார்கள் மோதி ஒன்றோட ஒன்று மோதி ஒரு 7 பேர் இறந்துருக்காங்க, எரிஞ்சு கருகிட்டாங்க. அந்த வீடியோ இப்போ போடுறேன் பாருங்கள். இங்கே அடிக்கடி விபத்துகள் நிகழுது இடம் அது. விபத்து மட்டுமல்ல, உயிரிழப்புகளும் ஏற்படுது தொடர்ந்து அப்படின்னு சொல்லி பலர் கேள்வி கேட்டிருக்காங்க. இது சென்னையில் இருக்கிற ராதாகிருஷ்ணன், அயனாவரத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் அனுப்பின வீடியோ இது. அவரை தொடர்ந்து பலர் பல நேயர்கள் இதே கேள்விகளை கேட்டு அனுப்பியிருக்காங்க. அதனால தான் இந்த கேள்வி பதிலில் இதை செலக்ட் பண்ணேன். இந்த விபத்துக்கு காரணம் என்ன, மனித தவறா அல்லது அமானுஷ்யமா அப்படின்றது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி. அதையும் சித்தர்கிட்ட கேட்கும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு உருவத்தோடு கூடிய சக்தி வாய்ந்த ஆத்மா ஒன்று அங்கே இருக்குது. அதை ஒரு காலத்தில் மந்திர மாந்திரீகம் தெரிஞ்ச மனிதன் அதை கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலை வெறி தாக்குதலில் அது நில குலைஞ்சி போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து கோவப்பட்டு எழுந்து அங்கே இருந்துக்கிட்டு வர்றவங்களெல்லாம் வந்து விபத்து உண்டாக்குது. யாருக்கு கிரகங்கள் முடியுதோ அவங்கெல்லாம் அங்கே வந்து மாட்டுறாங்க அதுக்கிட்ட அப்படின்னாரு. இது தடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க ஐயா நேயர்கள் அப்படின்றாங்க. அப்படின்னு நான் கேட்டது. அதுக்கு என்ன சொன்னாருன்னா, அந்த இடத்துல போய் பூஜை பண்ணணும் முறையாக, அதெல்லாம் வந்து யார் செய்வாங்க, அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டு செய்கிறவங்க யார் இருக்காங்க, ஊர் மக்கள் யாராவது பொறுப்பெடுத்து செய்தாங்க அப்படின்னா அந்த பூஜைக்கான செலவு பண்ணாங்கன்னா அதை தடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. அமானுஷ்யந்தான் காரணம்.
வணக்கம் ஐயா, திரு vikkravandi ravichandran ஐயா. என் பெயர் தேவி. நான் கூடுவாஞ்சேரியிலிருந்து பேசுகிறேன். பல வருடங்கள் முன்னாடி, எப்படியும் 25 வருஷங்கள் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு கும்பகோணத்தில் வந்து ஒரு அடுக்குமாடியில் வந்து இயங்கி வந்த பள்ளியில், 2வது மாடியோ 3வது மாடியோ இயங்கி வந்த பள்ளியில் வந்து தீ விபத்தால் நிறைய குழந்தைகள், நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மாண்டு போனார்கள் தீ விபத்தால். ரொம்ப கொடூரமாக காப்பாற்ற முடியாமல் அவங்க அந்த தீ விபத்தால் அந்த பக்கத்தில் இருந்த இந்த அடுப்படியிலிருந்து ஏற்பட்ட விபத்தால், அங்கேயே அந்த சத்துணவு கூடம் அங்கிருந்து ஏற்பட்ட விபத்தால் வந்து இறந்தாங்க. இப்போ மரணம் கர்மாவால் தான் நிகழ்கிறது. ஆனால் குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு கர்மா இருக்காது, அதிக கர்மா அவங்களுக்கு இருக்காது. அதனால் அந்த குழந்தைங்க எல்லாரும் ஒரே நிலையான புண்ணிய லோகத்துக்கு போயிருப்பாங்களா? இதுவே என் கேள்வி. நன்றி.
குழந்தைகள் பெரியவர்கள்னு இல்லைங்க, கர்மா கர்மா தான், வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் பாதிக்குது. சில குழந்தைகள், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தருடைய குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. பிறக்கும்போதே ஒரு கண் இல்லை. அந்த கண் இருந்த இடம் வெறும் குழியாக இருந்தது. இப்போ அது கல்யாண வயசில் இருக்குது அந்த பெண்ணு. அது எப்படி அந்த மாதிரி ஆச்சு? மருத்துவ காரணங்கள் யாருக்குமே ஒன்றும் புரியல. ஆரோக்கியமான கணவன் மனைவி அவங்களுக்கு அந்த குழந்தை எப்படி குறைபாட்டோடு பிறந்தது, ஒரு கண்ணே இல்லாமல் எப்படி மாறிச்சு கருவில் அப்படின்னு புரியல. அது அங்கே தான் கர்மா நிற்கிது. அதே மாதிரி பிறக்கும்போதே நோய்வாய்ப்பட்டு பிறந்துக்கிட்டு இருக்கிற குழந்தை இருக்குது. அதாவது சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா 5 இப்போலேருந்து 10 வயசு வரலும் நோயும் பேயுமாவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஆஸ்பத்திரிக்கும் அதுக்கும் நடந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த பெற்றோர்கள். மனம் சலிப்பாயிடும் அவங்களுக்கு.
அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, முற்பிறவியில் வந்து அவங்க வந்து நோய் காரணமாக இறந்துருப்பாங்க. அந்த நோயினுடைய தாக்கம் இந்த பிறவிலையும் வரும். புண்ணியம் இல்லாததுனால தான் காரணம். இந்த பிறவிலையும் தொடரும். அந்த குறிப்பிட்ட காலம் வரலாம். அந்த கர்மா போனதுக்கப்புறம் அவங்க ஆரோக்கியமாயிடுவாங்க தானாகவே. ஆக இந்த குழந்தைகளுக்கும் கர்மாபடி தான் மரணங்கள் வந்திருக்கு. இறந்தவங்க போக பொழைச்சவங்க வந்து கர்மாவிலேருந்து தப்பிச்சவங்கன்னு தான் சொல்லணும். குறைவான கர்மா உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் கர்மான்னு கிடையாது அப்படின்னு இவங்க சொல்கிறது தவறு. எல்லாருக்கும் கர்மான்றது உண்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கு, கும்பகோணம் விபத்து. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.